ProKabadiLeague தொடர்ல Tamil Thalaivas டீமுக்காக விளையாடக்கூடிய Masanamuthu என்கிற வீரருடைய வீடு போன வாரம் ஏற்பட்ட கடுமையான மழை வெள்ள பாதிப்பினால இடிஞ்சு விழுந்திருக்கக்கூடிய தகவல் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாடு இந்த டிசம்பர் மாசம் மட்டும் ரெண்டு மோசமான பேரிடர்களை சந்திச்சிருக்கு. இந்த மாசத்தினுடைய தொடக்கத்துல மிக்ஜாம் புயல் காரணமா தலைநகர் சென்னையில மோசமான மழை மற்றும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அடுத்த சில நாட்களிலேயே தென் தமிழகத்தின் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் மிக மோசமான மழையின் காரணமா பாதிக்கப்பட்டன. இந்த பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான மழைப்பொழிவின் காரணமா பல பகுதிகளிலும் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் ஏற்பட்டது. இந்த வெள்ளத்துல சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து இப்போ வரைக்கும் சில பகுதிகளில் நீடித்துக் கொண்டே இருக்கு. அந்த அளவுக்கு வெள்ள பாதிப்பு மிக மோசமா ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தினால பல இடங்களிலும் வீடுகள் இடிந்து விழுந்துள்ளன. மேலும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு உள்ளது. இந்த சூழல தான் ProKabadiLeague தொடர்ல Tamil Thalaivas டீமுக்காக விளையாடக்கூடிய Masanamuthu என்கிற வீரருடைய வீடும் இந்த மழை வெள்ளத்துல இடிஞ்சிருக்கக்கூடிய தகவல் தெரிய வந்திருக்கு. ProKabadiLeague தொடருடைய பத்தாவது சீசன் அகமதாபாத்ல போன ரெண்டாம் தேதி தொடங்குச்சு. இதுல Tamil Thalaivas டீமுக்காக தமிழ்நாட்டை சேர்ந்த தூத்துக்குடி வீரரான Masanamuthu என்கிற வீரரும் விளையாடிட்டு வராரு. இந்த நிலையில தான் சமீபத்துல Masanamuthu கொடுத்த ஒரு பேட்டியில, மழை வெள்ளத்தால எங்களுடைய வீடு ஒட்டுமொத்தமா இடிஞ்சிருக்கு. என்னுடைய ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆற்று பகுதியில உடைப்பு ஏற்பட்ட நிலையில ஊருக்குள்ள வெள்ளம் வந்திருக்கு. எனக்கு போன் பண்ணி அம்மாவும் அப்பாவும் அழுகுறாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் தவித்து நிக்கிறேன். சென்னையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டியும் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னுடைய முதல் சீசன் இதுதான். என்னை கபடி விளையாட வேண்டும் என என்னுடைய பெற்றோரும் ஊர் மக்களும் ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்களால நான் விளையாடக்கூடிய ஒரு போட்டியை பார்க்க முடியாத நிலை ஏற்பட்ட போது எனக்கு வருத்தமா இருக்கணும் Masanamuthu சொல்லியிருக்காரு. சென்னையில தான் விளையாடக்கூடிய முதல் போட்டியை பார்க்கறதுக்காக தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருந்தாரு Masanamuthu. ஆனால் இந்த மழை வெள்ள பாதிப்பு காரணமா அவங்களுடைய வீடு இடிஞ்சிருக்கக்கூடிய தகவல் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.